வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, 4 கடை 2 வீடு, டோட்டலாக 7 சென்டு. என்ஹெச்சிலிருந்து நேஷ்னல் ஹைவேலேருந்து 250 அடி தூரத்தில், கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில், தோணுகால் ரோட்டில் ரோட்டு மேலே வடக்கு பார்த்து கிழக்கு கார்னர், அதாவது கிழக்கு சைடில் 15 அடி ரோடு, வடக்கு சைடில் 60 அடி ரோடு. என்ஹெச்சிலிருந்து உங்களுக்கு 250 அடி தூரத்தில் 4 கடை 2 வீடு சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மணியாச்சி தாண்டி போனால் தோணுகால் விளக்கு வரும். அதாவது என்ஹெச்லேருந்து தோணுகால் விளக்கு ரைட் சைடில் கட் ஆகும். அந்த ரோட்டில் அந்த என்ஹெச்லேருந்து 250 அடி தூரத்தில் அந்த தோணுகால் ரோட்டு மேலே 250 அடி போனால் நம்மளுக்கு வந்து 4 கடை இருக்குது. 4 கடைக்கு பின்னாடி 2 வீடு, ரெண்டும் ஒரே சைஸில் வீடு. டோட்டலாக 7 சென்டு. வடக்கு கிழக்கு கார்னர். போர்ட்டிகோவில் 2 கார் நிப்பாட்டுற மாதிரி இடம் இருக்குது. வீடு எடுத்து இந்த பில்டிங் எடுத்து ஒரு 10 வருஷம் ஆகுது. 10 வருஷம்தான் ஆகுது. நல்லா அருமையாக இருக்குது. 2 வீட்டுக்கு வாடகை வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து 8000 வாடகை வரும். கடைக்கு வந்து 5000 வரும். டோட்டலாக உங்களுக்கு 35,000 ரூபா கிடைக்கும். 35,000 to 36,000 ரூபா வருமானம் வர்ற இடம்.
4 கடையும் சைஸ் வந்து 10க்கு 11. டோட்டலாக ஃப்ரண்டேஜ் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ், அந்த தோணால் ரோடு வந்து 45 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். டோட்டலாக ஒவ்வொரு கடையும் வந்து 10க்கு 11. அடுத்து வீடு போர்ட்டிகோவில் வந்து 2 கார் நிப்பாட்டுற மாதிரி இடம் இருக்குது. அதுமாதிரி உள்ள வரண்டா, ஹாலு, 2 பெட்ரூமு, கிச்சன், அந்த மாதிரி அதே சைஸில் இன்னொரு வீடு. வீடு பாருங்கள், வீடெல்லாம் நீட்டாக இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. என்ஹெச்சுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு இருக்குது. பஸ் போக்குவரத்துக்கு வந்து அருமையான லொக்கேஷன். ஈஸியாக வந்துட்டு போகிறது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பஜாருக்கு போயிட்டு வர.